வணக்கம், நான் டாக்டர் ஜெகதீஷ் சந்திர போஸ். நான் மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் குடலியல் மற்றும் ஹெர்னியா சர்ஜனாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஹெர்னியானா என்ன? தமிழில் வந்து குடலிறக்கம்னு சொல்லுவாங்க. இந்த குடலிறக்கம் அப்படின்னா வந்து வயிற்றில் ஏதோ ஒரு பகுதியில் வந்து வயிற்றுக்குள்ளே உள்ள குடல் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல வீக்னஸ், அந்த வயிற்று பகுதியில் ஒரு சத வீக்னஸ் ஆகி அது வழியாக வந்து குடல் வெளியில் வர்றது தான் வந்து ஹெர்னியான்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த ஹெர்னியாவில் வந்து பல வகைகள் உண்டு. அது எந்தெந்த இடத்துல அந்த வயிற்று பகுதியில் வந்து இந்த ஹெர்னியா ஏற்படுமோ அதுக்கு தகுந்தபடி இதுக்கு பேர் கொடுக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு வந்து விதைப்பகுதிக்கு மேலே அது ஏற்பட்டால் அதை வந்து இங்குவைனல் ஹெர்னியான்னு சொல்கிறோம். அதே இது வந்து தொப்புள் பகுதியில் ஏற்பட்டால் அதை வந்து அம்பிளிக்கல் ஹெர்னியான்னு நம்ம சொல்கிறோம். அதே இது வந்து வயிற்றுல அந்த மனிதனுக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் செய்யப்பட்டு அந்த இடத்துல ஒரு வீக்கம் ஏற்பட்டு அதில் ஹெர்னியா வந்தால் அதை இன்சிஷனல் ஹெர்னியான்னு நம்ம சொல்கிறோம். இது மாதிரி வந்து பல வகையான ஹெர்னியாக்கள் உண்டு. இப்போ ஹெர்னியாவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்ட அதே நேரத்தில் இது யாருக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்தோம்னா, உதாரணத்துக்கு வந்து வயிற்றுல தொப்பை போட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து வயிற்றுல ப்ரெஷர் அதிகமாகிறதுனால அவங்களுக்கு வந்து ஹெர்னியா வயிற்றுல வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து தொடர்ச்சியாக ரொம்ப நாளாக வந்து மலச்சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கும் வந்து வயிற்றுல ஹெர்னியா வரலாம். அதே நேரத்தில் வந்து வயிற்றுல ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க முன்னாடியே அப்படின்னா அது ஒரு வீக்கான ஒரு இடம், அதனால அந்த இடத்துலையும் வந்து ஹெர்னியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகையால் இந்த மாதிரியான தொந்தரவுகள் உள்ளவங்க உடனே வந்து டாக்டரை அணுகி அவங்க வந்து என்ன செஞ்சால் இதை வந்து வராமல் தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆலோசனை கேட்டுக்கிறது நல்லது. நம்ம இவ்வளோ விஷயம் நம்ம ஹெர்னியாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலும் ஹெர்னியா வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு பேஷண்ட் வந்து முதல்ல ஒன்று இதுக்கு ஏதாவது மாத்திரை இருக்குதான்னு கேட்பாங்க. இன்னைக்கு தேதி வரைக்கும் இதுக்கு மாத்திரை மருந்துகள் தீர்வு கிடையாது. ஆனால் இதுக்கு ஒரே தீர்வுங்கிறது வந்து ஆப்ரேஷன் தான். சரி, இந்த ஆப்ரேஷன் பற்றி சொல்கிற அதே நேரத்தில் வந்து இதில் ஒரு முக்கியமான ஒரு பார்ட் இருக்குது. அதுதான் வந்து காம்ப்ளெக்ஸ் ஹெர்னியா அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு சிக்கலான ஹெர்னியா அப்படின்னு சொல்லுவோம், ரொம்ப கடினமான ஹெர்னியா. அந்த மாதிரி ஹெர்னியா உள்ளவங்களுக்கு முன்னாடிலாம் வந்து அதை ட்ரீட் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருந்தது. இப்போ சமீப காலமாக ஸ்பெஷல் டெக்னிக்ஸ்லாம் வந்து அதுக்கு வந்திருக்கு. ஸோ அதனால வந்து காலம் தாழ்த்தாமல் இந்த மாதிரி சிக்கலான ஹெர்னியா உள்ளவங்க எல்லாருமே வந்து டாக்டரை குவிக்காக வந்து போய் பார்த்து அதற்கான ட்ரீட்மெண்ட்டை ஆப்ரேஷனை மேற்கொண்டீங்கன்னா ரிசல்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். Thank you.